ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்ற பழமொழியை நிறைய பேர் நம்ம கேட்டிருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவாரம் பூவோட செடி தாங்க. இந்த ஆவாரம் பூவில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆவாரம் பூக்கள், பட்டை, வேர், இலைகள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்தது தாங்க. இன்றைக்கி இந்த பதிவில் ஆவாரம் பூவை பற்றி நம்ம என்னென்ன பலன் இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Cassia Auriculata அப்படின்ற இந்த ஆவாரம் பூச்செடி நிறைய வகைகள் இருக்குங்க. நில ஆவாரை, பொன் ஆவாரை, மல ஆவாரை அப்படின்ட்டு பல வகைகள் உண்டு. ஆரம்ப கட்ட சக்கரை வியாதியை இந்த பூக்கள் கட்டுப்படுத்துதுங்க. உடல் சூட்டை தணிக்கவும் இந்த பூக்கள் பயன்படுது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொன் ஆவாரை செடிகளுடைய பூக்களைத்தான். அதனுடைய ஃப்ளவர்ஸ் பாருங்கள், எப்படி மஞ்சள் கலரில் நல்லா பொன் மாதிரி ஜொலிக்குது. இந்த ஆவாரம் பூக்கள் ரத்தத்தை சுத்தப்படுத்தி இரத்த சோகை, அதாவது அனீமியா அப்படின்ற நோயை வந்து குணப்படுத்த உதவுகிறது. ஆவாரம் பூக்களோட பாசி பருப்பையும் சியக்காவையும் சேர்த்து தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா முடி உதிர்தல் பிரச்சனை தீரும். அதே மாதிரி முடியும் நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக வளருங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆவாரம் செடிகளோட காய்களை தான். இந்த காய்கள் பார்ப்பதற்கு நல்லா நீளமாக பீன்ஸ் மாதிரி இருக்குதுங்க. இதுக்குள்ள நிறைய விதைகள் இருக்குது. இந்த விதைகள் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் காஃபி பொடிக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணி பானமாக கூட செஞ்சு குடிக்கிறாங்களாம். இதனுடைய பூக்களை பாருங்க, எப்படி நல்லா தங்க கலரில் ஜொலிக்குதுன்னு. இந்த பூக்கள் முகம் பொலிவுக்கு அதிகமாக பயன்படுது. இந்த பூக்களை நல்லா நிழல் பாங்கான இடத்துல உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஆவாரம் பூவோட கொஞ்சம் தேனை கலந்து முகத்தில் பூசி வரலாம். அப்படி இல்லைன்னா இது கூட தயிரையும் விட்டமின் சி கேப்சூலையும் சேர்ந்து முகத்தில் பூசி வர முகம் பொலிவாகும். இந்த ஆவாரம் பூவில் சோப்புலாம் கூட இப்போ வந்துடுச்சுங்க. உடல் துர்நாற்றத்தை கட்டுப்படுத்த இந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இயற்கையாக கிடைக்கிற தங்கம் தான் இந்த ஆவாரம் பூக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் நிழல். நீங்கள் பார்த்தது எல்லாமே ரியல்.